ஓடிக்கொண்டே இருக்கும் ஒவ்வொரு நொடியிலும் கவனத்தை ஈர்க்கும் பல நிகழ்வுகள் பதிவாகிக் கொண்டேதான் இருக்கின்றன. அத்தகைய நிகழ்வுகளை கதம்பமாக தொடுத்து உங்கள் கண்முன்னே விரிய வைக்கிறது செய்தி கதம்பம்.
திருப்பத்தூர் மாவட்டம் சந்திரபுரம் ஊராட்சியில் குடிநீர், மின்விளக்கு, சாலை உள்ளிட்ட வசதிகள் செய்து தரப்படவில்லை என குற்றம் சாட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அலுவலகம் முன்பு கிராம மக்கள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பொங்கலுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி எந்த செயல்பாடும் நின்று போச்சு. பொங்கலுக்கு தேவையான அந்த தண்ணி வசதி, இந்த லைட் வசதி எதுவுமே செய்யாமல் மக்கள்கிட்ட வந்து இந்த வார்டு நம்பருங்க ஏகப்பட்ட வந்து பிரச்சனைங்க பண்ணுறாங்க. நாங்கள் கேள்வி கேட்டுக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து நல்ல தீர்வு காணணும்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே உப்பூர் பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்களை வெளிநாட்டு பறவைகள் நாசம் செய்வதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். பறவைகளை விரட்டுவதற்காக காலை மற்றும் மாலை வேளைகளில் வெடி வெடிக்க வேண்டியுள்ளதால் கூடுதல் செலவு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர்.
பறவைகள் வந்து இந்த இப்போ தான் பறந்து மேலே இதை போயிட்டு இருக்கு சார். மறுபடியும் அந்த பறவைகள் வந்து ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 1500 பறவைக்கு மேலே வரும். அது வந்து ஒரு தடவை உட்காந்துச்சுன்னா ஒரு ஏக்கரை சுத்தமாக காலி பண்ணிடுறோம். நாங்கள் அதுக்காக வெடி சவுண்டுக்கு வானம் அணிகுண்டு இந்த மாதிரி வெடியை வச்சு அது ஒரு நாளைக்கு 4 தடவை போட்டுக்கிட்டு இருக்கோம். போட்டிருந்தும் அதை நாங்கள் முழுமையாக அனுப்பவே முடியல. ஒரு இடத்துல இருந்து அடுத்த வயலுக்கு போகுது.
உடுமலைப்பேட்டை கச்சேரி வீதி பகுதியில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான பெரிய அளவிலான கிணறு உரிய பராமரிப்பு இல்லாமல் குப்பை கிடங்கு போல் மாறியுள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். போர்க்கால அடிப்படையில் கிணற்றில் உள்ள கழிவுநீரை வெளியேற்றி தடுப்பு வேலி அமைக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
தண்ணி நல்லா வந்து அந்த காம்பவுண்ட் வரைக்குமே இருக்குங்க. அது மட்டும் அல்ல, அந்த தண்ணி வந்து பூரா பாசி படிஞ்சு பூரா பிராண்டி பாட்டிலெல்லாம் நிறையா இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த உடுமலைப்பேட்டை நகராட்சி இந்த கிணத்தை பராமரிக்கக்கூடிய பணியை செய்யணும். இப்போ இந்த காம்பவுண்ட் சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா டேமேஜ் ஆகி விரிசலாகி கிடக்குது. கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தொட்டால் அந்த காம்பவுண்ட் சுவத்தோட கிணத்துல விழுகக்கூடிய சூழல் இருக்குது.